வணக்கம். ஒரு ஆண் ஜாதகம் நம்ம பார்த்தோன்னே இவருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, இதுதான் இன்னைக்கு கேள்வி. ஒரு ஆண் ஜாதகத்தில் குரு நின்ற ராசிக்கு நாலு ஆறு எட்டு அடுத்தது பத்து, இதில் சுக்கிரன் இருந்தாலும் அல்லது சுக்கிரன் நிற்கிற ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் கேது இருந்தாலும் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கிற ராசிக்கு நாலு ஆறு எட்டு பத்து இந்த ராசியில் செவ்வாய் இருந்தாலும் அல்லது செவ்வாய் நிற்கிற ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த இடங்களில் கேது இருந்தாலும் திருமணம் நடைபெறாது. ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் சனி கேது இந்த முக்கூட்டு கிரகங்கள் வரிசையாக இருந்தாலும் திருமணம் நடக்காது. ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் சனி ராகு இந்த முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றா இருந்தாலும் திருமணம் நடக்காது. ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோட சேரக்கூடிய பிரதான கிரகங்கள் உபகோள்கள், அதாவது சுக்கிரனோட பகை கிரகங்களான சூரியன் சந்திரன் குரு கேது இருந்தாலும் திருமணம் நடக்காது. ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாயோட இணையும் பிரதான கோள்கள், அதாவது செவ்வாயின் பகை கிரகமான புதன் சனி ராகு இந்த கோள்கள் இணைந்தாலும் திருமணம் நடக்காது. ஒரு ஆண் பிறக்கிறப்ப ஜனன ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு முன்பின் அல்லது அருகாமையில் சூரியன் சந்திரன் குரு கேது இந்த கோள்கள் இருந்தாலும் திருமணம் நடைபெற வாய்ப்பு கிடையாது. ஒரு பெண் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய்க்கு முன்பின் அல்லது ரொம்ப நெருங்கிய பாகையில் புதன் சனி ராகு இந்த பிரதான கோள்கள் இருந்தாலும் திருமணம் நடைபெறாது. நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.